Praise Lord. Nineteen seven சங்கீதம் பார்த்தோம். கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி முழுமையானது, பேதையை ஞானியாக்கிறதுமாய் இருக்கிறது. அறிவில்லாதவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடாது. கர்த்தருடைய வார்த்தையை பற்றி தெரிந்து கொள்ளாதவர்கள் எவராக இருந்தாலும், அது கிறிஸ்தவராக இருந்தாலும் சரி அல்லது கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, கிறிஸ்துவனுடைய வார்த்தையை பற்றி தெரியாதவர்கள் அனைவருக்கும் பேதைகளை பேதைகளை ஞானியாக்குவது தான் வேதத்தினுடைய வேலை, வேத வேதத்தினுடைய பவர். அது கிறிஸ்தவர்களாகவும் இருக்கலாம் அல்லது கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்களாகவும் இருக்கலாம். பேதைகள் என்றால் தேவனை பற்றி தெரியாதவர்கள். தேவனை பற்றி தெரியாதவர்களுக்கு ஞானத்தை தரக்கூடிய விஷயம் வேதம். ஸோ வேதம் எவ்வளோ இம்பார்ட்டன்னா, ஒரு மனிதனுக்கு எப்படி இதய துடிப்பு, மூச்சு இழுத்து விடுறது இழுத்து விடுறது இது போன்ற ஒரு விஷயங்கள் முக்கியமானதாக இருக்கிறதோ, அதுபோல் ஒரு மனிதன் நல்ல நல்லபடியாக வாழ்வதற்கு வேதம் ஹார்ட் பீட்டாக இருக்கிறது. ஸோ இப்போ நைன்டீன் எயிட் பார்க்குறோம். கர்த்தருக்கு கர்த்தர் க நைன்டீன் எயிட் கர்த்தருடைய நியாயங்கள் செம்மையும் இருதயத்தை சந்தோஷிப்பிக்கிறவமாய் இருக்கிறது. கர்த்தருடைய கற்பனை தூய்மையும் கண்களை தெளிவாக்கிறதுமாய் இருக்கிறது. இதை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்க போகிறோம். கர்த்தருடைய நியாயங்கள் செம்மையும் இருதயத்தை சந்தோஷிப்பிக்கிறவமாய் இருக்கிறது. கர்த்தருடைய கற்பனை தூய்மையும் கண்களை தெளிவாக்கிறதுமாய் இருக்கிறது. இப்போ இதில் கர்த்தருடைய நியாயங்கள் செம்மை பற்றி பார்க்க போகிறோம். தேவன் கொடுத்துள்ள கட்டளைகள், தீர்ப்புகள், விதிகள் அனைத்தும் நேர்மையும் நீதி நிறைந்தவைகளும் ஆகும். அவை மனிதர்களின் வாழ்க்கையை நேரான பாதையில் நடத்துகின்றன. கர்த்தருடைய நியாயங்கள் செம்மையும் அப்படின்னா என்ன? கர்த்தர் நமக்காக நம்ம நல்லா இருக்கணுன்றதுக்காக நேரான பாதையை நம்மளுக்கு விதித்துள்ளார். கட்டளைகள், லா. What is லா? எப்படி இருக்கணும்? ரெட்டு விழுந்தால் நிற்கணும், க்ரீன் விழுந்தால் மூவ் ஆகணும், ஆர் எல்லோ வந்துச்சுன்னா கண்ட்ரோல் பண்ணி நிற்கணும், கண்ட்ரோல். அந்த மாதிரி ஒரு சின்ன சிக்னலில் இருக்கக்கூடிய ஃபார்முலா பேஸ் பண்ணி தான் நம்ம வாழ்க்கையே ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நகருது. நம்ம வாழ்க்கையில் திங்க் பண்ணக்கூடிய விஷயங்கள் எது ரெட்டு வேதத்தில் இருக்குது, எது க்ரீன் வேதத்தில் இருக்குது, எது எல்லோ வேதத்தில் இருக்குது. ஸோ சிம்பிளாக நீங்கள் நல்லபடியாக வாழணுன்னா தேவன் இல்லாமல் வாழ முடியாது. தேவனுடைய வார்த்தையை உலகுக்கு நீங்கள் சொல்லணும்னு நினைக்கணுன்னா வேதம் உங்களோட இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் சொல்லுவீங்க. ஒரு நல்ல பிரியாணி கடை, ஒரு நல்ல ஹோட்டல், ஒரு நல்ல பொருள், இது எதுவுமே யாருமே சொல்ல தேவையில்ல, அதுவே அதை வளர்த்துக்கொள்ளும். ஒரு நல்ல பிரியாணி கடைன்னு வச்சுங்க, தெரியாமல் ஒருத்தன் வந்து பிரியாணி வாங்கினான்னா அது நல்லா இருந்துச்சுன்னா அவன் கண்டினியூ பண்ணுவான். அதுதான் குவாலிட்டியினுடைய ஸ்மெல்லிங்னு சொல்லுவாங்க. அதனுடைய வாசம், அதனுடைய அந்த குவாலிட்டியினுடைய வாசம் வீசி அனைவரும் வந்து நிற்பாங்க. அதே குவாலிட்டி பேடாக இருந்துச்சுன்னா அந்த வாசம் வீசி எவனும் வரமாட்டான். மீந்து போய் குப்பையில் கொட்டி க க பிரியாணி கடை லாஸ் ஆகி தூக்கி போட்டு போக வேண்டியதுதான். எனவே செம்மையான வழியை கட்டளைகள் மூலியமாக கொடுப்பது தான் வேதத்தினுடைய அருமையான ப- இருதய இருதயத்தை கர்த்தருடைய நியாயங்கள் செம்மையான செம்மையும் இருதயத்தை சந்தோஷிப்பிக்கிறவையுமாய் இருக்கிறது. அப்படின்னா நான் இதயத்தை சந்தோஷிப்பிக்கிறவைனா இந்த நியாயங்களில் நடந்தால் மனதுக்குள் அமைதியும் ஆனந்தமும் ஏற்படுகிறது. இப்போ அந்த சிக்னலில் நின்று போனோம், ரெட்டுனா நிற்கணும், ப்ளூனா போகணுன்னு ஒரு சிக்னல் இருக்கு இல்லையா? அங்கே நம்ம வந்து நின்று மற்றவங்கள போக வச்சுட்டு திரும்ப நம்ம சிக்னல் க்ரீன் வந்தோடனே நம்ம மூவ் பண்ணுறோம்ல, அந்த மாதிரி நடக்குகின்ற ஒரு சூழ்நிலையில் என்னென்னா இந்த நியாயங்களில் நடந் நடந்தால் மனதுக்குள் அமைதியும், இது போன்ற ஒரு சிக்னலை ஃபாலோ பண்ணும்போது என்ன நடக்கும், மனதுக்குள்ளே ஒரு அமைதியும் ஆனந்தமும் ஏற்படும். ஏன்னா அவன் அவன் இஷ்டத்துக்கு நூ இவன் நூற்றுக்கு போகிறது, அவன் இரநூறுக்கு போகிறதுனா அங்கேயே இடிச்சிக்கின்னு சாக வேண்டியது தான். வண்டி மூவே ஆகாது, ஆக்சிடெண்ட் ஆகி விபத்துக்குள்ளாகும். அப்போ சிக்னலை ஃபாலோ பண்ணும் மூ மூலிமா மனதுக்குள் அமைதியும் ஆனந்தமும் கிடைக்கும். ஏன்னா அந்த சிக்னல் லா அப்படி. அவன் நூற்றி இருபதுல கூட போகலாம், ஆனால் அவன் ரெட்டு விழுந்தால் நிற்குவான். நீங்கள் நூற்றி இருபதுல கூட போவீங்க, ஆனால் ரெட்டு விழுந்தால் நிற்பீங்க. நீங்கள் நிற்கிறதுனால அவன் போவான், இல்லை நீங்கள் போகிறதுனால அவன் நிற்பான். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையே, அந்த ஃபார்முலாவே ஒரு ஆனந்தத்தை ஏற்படுத்தும். அதுபோல தான் கர்த்தர் கொடுத்த கட்டளைகள். ஓகேங்களா? தேவனுடைய வார்த்தை நம்மை குற்ற உணர்ச்சியிலிருந்து விடுவித்து ஆனந்தத்தை கொடுக்கும். நான் சொல்கிற இந்த சிக்னல் கதை வந்து புரியுது புரிதலுக்காக சொல்கிறேன். ஆனால் தேவனுடைய வார்த்தைகள், அதாவது நம்ம என்ன எதை பற்றி பார்த்துட்ருக்குறோம்? சங்கீதம் பத்தொம்போது கர்த்தருடைய வேதம் குறைவற்றதை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதில் வரக்கூடிய இந்த செயின் வார்த்தைகள் தான் இருதயத்தை சந்தோஷிப்பிக்கிறவையுமாய் அப்படின்ற ஒரு அந்த லிங்கில் வருது. தேவனுடைய வார்த்தை நம்மை குற்ற உணர்ச்சியிலிருந்து விடுவித்து ஆனந்தத்தை கொடுக்கும். கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானித்து அதன்படி வாழ்க்கையை மூவ் பண்ணால் நம்ம மனசுக்குள்ள ஒரு அமைதியும், படபடப்பு இல்லாமல் அமைதியும் ஆனந்தமும் கிடைக்கும். ஃபஸ்ட்டு தேவனுடைய வார்த்தை நம்மை குற்ற உணர்ச்சியிலிருந்து விடுவித்து ஆனந்தத்தை கொடுக்கும். அதான். ஸோ எனவே ஒரு சிக்னலில் வந்து நிற்கிற ஒரு வண்டியை அந்த அந்த ஃபார்முலா நீங்கள் சிக்னலில் நிற்கும் போது யோசனை பண்ணி பாருங்கள். இந்த பக்கம் சிக்னல் நிற்கும், அந்த பக்கம் சிக்னல் நிற்கும், நீங்கள் மூவ் ஆவீங்க. இல்லை நீங்கள் நிற்கீங்க, அவங்க ரெண்டு பேரும் மூவ் ஆவாங்க. இந்த ஒரு செயின் ரியாக்ஷனை பார்க்கும்போதே உங்கள் மனசு ஒரு சந்தோஷமாக ஃபீல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுபோல் தேவன் எங்கே தசமபாகம் கொடுக்க சொல்கிறாரு, எங்கே எப்போதும் வேதத்தில் எங்கே படிக்க சொல்கிறாரு, ஏன் படிக்க சொல்கிறாரு, அதில் என்ன போட்டிருக்கு, ஏழைக்கு உதவுகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்குறான், கர்த்தர் அதை திரும்ப தருவார், ஏன் சொல்கிறாரு? அப்போ நம்ம ஏழைக்கு உதவி பார்க்கணும், பண்ணி பார்க்கலாம். தசம பாகம் ஏன் கொடுக்க சொல்கிறார்? தசம பாகம் கொடுத்தா என்ன நடக்கும்? நம்மளுக்கு ஐடியா கொடுப்பார். நம்ம தேவனை ஏற்றுக்கொள்கிறோம், ஏற்றுக்கொண்டவுடனே நம்மளுக்கு ஐடியாவாக க கிளைம் பண்ணுறோம். தசம பாகம் கொடுக்கும்போது தேவனுடைய ஐடியாவை கிளைம் பண்ணி அதை இன்ஸ்டால் பண்ணி இன்னும் நிறைய வருவதற்கான ஒரு சூழ்நிலையை தேவன் அமைத்து தரார். நான் வந்து ஒரு பெரிய ஒரு நூறு கார் நூறு கார் வைத்திருக்கிற ஒரு தகப்பனுக்கு, நூறு வீடு வைத்திருக்கிற ஒரு தகப்பனுக்கு பிள்ளையாக பிறக்கிறேன்னா I want to claim அந்த அவர் எங்கள் அப்பான்னு சொன்னால் தான் அவர் வைத்திருக்கிற அந்த நூறு வீடும் எனக்கு வரும். அதுபோல் தசம பாகத்தை மூலியமாக நான் கிளைம் கிளைம்ன்ற அந்த வேர்டு தசம பாகம் தான். தசம பாகத்தை நான் செலுத்தும் பொழுது தேவனுடைய பிள்ளையாக கிளைம் பண்ணப்படுகிறேன். தேவனுடைய பிள்ளையாகிய எனக்கு தேவன் கொடுக்குற ஐடியா மூலிமா எல்லாம் பெற்றுக்கொள்ள முடியும். இதுதான் அந்த ஃபார்முலா ஆஃப் இது. அடுத்தது பார்த்தா கர்த்தர் கர்த்தருடைய கற்பனை தூய்மையும், அதை பற்றி பார்க்க போகிறோம். கர்த்தருடைய நியாயங்கள் செம்மை பார்த்துட்டோம். இருதயம் எப்படி சந்தோஷமாக இருக்குன்னா அந்த டிராஃபிக் சிக்னலை பற்றி பார்த்தோம். கர்த்தருடைய கற்பனை தூய்மை, தேவனுடைய கட்டளைகள் எவ்வித குறையும் இல்லாமல் தூய்மையானவை. இப்போ அந்த இந்த சிக்னலில் வந்து ஏன் சிக்னலை பேஸ் பண்ணணும்னா புரியறதுக்காக. இப்போ நம்ம அந்த சிக்னல் இருக்குல்ல, ரெட்டு எல்லோ க்ரீன், அந்த க அந்த அந்த சிக்னலில் வந்து பாரபட்சம் இல்லாமல் இருக்கும். இப்போ சிஎம் வந்தாங்கன்னா அன்லாக் பண்ணி விட்றாங்க, அது விட்ருங்க. அந்த சிக்னலில் வந்து என்ன நடக்குது சொல்லுங்கள்? தூய்மையாக இருக்கும். படிக்காதவன் டூ வீலர் ஓட்டுன்னு வந்தாலும் நீ அந்த சிக்னலில் நிற்பான். டாக்டர் படிச்சுட்டு இருந்தாலும் அங்கே வந்து நிற்பான். ஜட்ஜாக இருந்தாலும் வந்து நிற்பான். உங்களுக்கு புரியுதா? இதில் தான் தூய்மைக்கான ஒரு இது. The law works for all. எல்லாருக்கும் அந்த லா ஒர்க் ஆகும். அதை பீட் பண்ணி வணக்கம் வச்சுட்டு டிஎஸ்பி வரான், ஏற்கனவே இங்கேருந்து இந்த சிக்னலில் சொல்லுவான், எப்பா டிஎஸ்பி வராருப்பா, கொஞ்ச நேரம் ப்ளூலே வை க்ரீன்லேயே வைப்பான்னுவான். அது அதை பற்றி நம்ம பேசலை. ரெகுலராக நம்ம வந்து மக்களாக இருக்கும் பொழுது ஒரு சிக்னலுக்கு போகும்போது the law works for all. அப்படின்னா அது கர்த்தருடைய கற்பனையில் தூய்மை. தூய்மையை பற்றி தேவனுடைய கட்டளைகளை எவ்வித குறையும் இல்லாமல் தூய்மையானவை. யார் எய்த்து அதை பியூனு வண்டி ஓட்டுன்னு வந்தாலும் சிக்னலில் நிற்பான். கலெக்டர் வந்தாலும், இந்த கலெக்டர் வந்தால் இருக்காதுன்னு நினைக்கிறேன். டாக்டர் படித்தவன் வந்தாலும் நிற்பான். குளத்து வேலை செய்கிறவன் வந்தாலும் நிற்பான். மெக்கானிக்கல் இருந்தாலும் நிற்பான். சைக்கிள் ஓட்டுறவன் இருந்தாலும் நிற்பான். துணி கடை வச்சுருந்தாலும் நிற்பான். So the signal the same law. தேவனுடைய கட்டளைகள் எவ்வித குறையும் இல்லாமல் தூய்மையானவை. யா யார் வந்தாலும் அந்த சிக்னல் எப்படி வெயிட் பண்ணுவாங்களோ அது மாதிரி, அது போல் பியூர் ஹார்ட்டடாக இருக்கும். பாரபட்சம் பார்க்காது, எல்லாரும் சேம். அதான் சிக்னலுடைய ஒரு, அவற்றில் பிழை இருக்காது. அவை பாவத்திலிருந்து நம்மை காத்து பரிசுத்த வாழ்க்கைக்கு வழி நடத்தும். எது? கர்த்தருடைய கற்பனைகள் தூய்மையானவை. அது வந்து பரிசுத்த வாழ், நம்ம நல்லா வாழ்வதற்கு தான் தேவன் வந்து நம்மளுக்கு கட்டளைகளை கொடுத்துருக்கிறார். இது இப்படி தான் நீங்கள் கர்த்தருடைய நியாயங்கள் செம்மையானவை, இருதயத்தை சந்தோஷிப்பிக்கிறவமாய், கர்த்தருடைய கற்பனை தூய்மையானவை. அந்த மாதிரி அதில் வந்து முடியுது. பரிசுத்த வாழ்க்கைக்கு கர்த்தருடைய அப்புறம் கண்களை தெளிவாக்கிறது. தேவனுடைய கற்பனைகளை மனிதன் ஆன்மீக கண்களை திறந்து உண்மை மற்றும் பொய் எது என்று அறிய வைக்கிறது. கண்களை தெளிவாக்கிறது அப்படின்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு ஐயாயிரம் ரூபாய் வட்டி. பெரிய பெரிய படித்தவங்க, பெரிய பெரிய ஆளுங்க போய் போடுறாங்க. ஏன் சார் ஒரு லட்ச ரூபாய்க்கு ஐயாயிரம் ரூபாப்பா? பேங்க்கில் போட்டால் சார் ஐநூறுரூவாப்பா ஒரு லட்ச ரூபாய்க்கு. கண்கள் தெளிவில்லாமல் போய்விடுகிறது. அப்போ என்ன பண்ணுறான்? போயிட்டு ஒரு கோடி ரூபா போடுறான். ஒரு மாதம் அஞ்சு லட்சம் தரான், ரெண்டாவது மாதம் அஞ்சு லட்சம் தரான், மூணாவது மாதம் அஞ்சு லட்சம் தரான், நாலாவது மாதம் ஆளை எடுக்க மாட்டான். ஸோ அப்போ இந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணலாமான்னா அந்த இடத்துல பேராசையை கழட்டி வைக்க சொல்லி கண்கள் தெளிவாயிடும். ஐயோ இல்லைப்பா, இது it is not safe, இது வேண்டாம். கண்களை தெளிவாக்கு தெளிவாக்குறதுனா இப்படி தான் ஆக்கும். அங்கே போனால் அது அதிக வட்டி, அது திடீர்னு எப்போ வேணால் ஓடிடுவோம், நம்மளுக்கு வேண்டாம், இது என்றைக்கா இருந்தாலும் டேஞ்சர். இந்த மாதிரி ஒரு திங்க் பண்ணுறதுல கண்களை தெளிவாக்குகிறது. ஸோ அந்த மாதிரி மைனஸ் பாயிண்ட்டை உடனே கிராப் பண்ணிவிடுவான். ஆஹா, இது வேலைக்கு ஆகாது. அதுபோல் க தேவனுடைய கற்பனைகளை மனிதன் ஆன்மீக கண்களை திறந்து உண்மை மற்றும் பொய் எது என்று அறிய வைக்கிறது. எவ்வாறு உடல் கண்களுக்கு ஒளி தேவைப்படுகிறதோ அதுபோலவே ஆன்மீக கண்களுக்கு தேவனுடைய வார்த்தை வெளிச்சம் தருகிறது. அதாவது வேதத்தை பற்றி ஃபைனலாக சொல்லிகிட்டு இருக்குது. வேதத்தில் இருக்கக்கூடிய வெளிச்சம் கண்களை தெளிவாக்குகிறது. அப்படி அது சிம்பிளாக ஒரே லைனில் சொன்னால் உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். வேதத்தினுடைய இருக்க வேதத்தில் இருக்கக்கூடிய வார்த்தைகளை மூலியமாக உங்கள் கண்கள் வெளிச்சம் அடைகிறது.
அதனால் தேவனுடைய வார்த்தை வெளிச்சம் தருகிறது. எளிய சொற்களில் இவ்வசனம் நமக்கு சொல்வது தேவனுடைய நியாயங்களும் கட்டளைகளும் குறைவற்றதும் தூய்மையானதும் மத மனதில் சந்தோஷத்தை தருவதும் நம்முடைய ஆன்மீக கண்களை திறக்கின்றன என்பதையே. ஸோ இப்போ நீங்கள் இது இந்த இந்த ஒரு வசனத்தில், அதாவது சங்கீதம் நைன்டீன் எயிட், கர்த்தருடைய நியாயங்கள் செம்மையும், அதை பார்த்துட்டோம். இருதயத்தை சந்தோஷிப்பிக்கிறது. அதை சிக்னலில் வந்து எல்லாருக்கும் ஒரே லா. கர்த்தருடைய கற்பனை தூய்மையும். அந்த சிக்னலில் எப்படி வந்து யார் வந்து நின்னாலும் ரெட்டுனா நிற்கணும், ப்ளூனா அது தூய்மை இருக்கும். அது வந்து உயர் ஜாதி, தாழ்ந்த ஜாதி, படித்தவன், படிக்காதவன், எவராக இருந்தாலும் சிக்னலுக்கு வந்து எப்பவுமே என்னது ஒரே லா தான். அதுபோல் தேவன் பிறப்பிக்கிற அந்த க தூய்மையான லா கட்டளைகள் வந்து தூய்மையானதாக இருக்கும். எல்லாருக்கும் உகந்ததாக, எல்லாருக்கும் செட்டாவதாக, நியாயமாக இருக்கும். கண்களை தெளிவாக்கிறது. பிக்குடு நான் சொன்ன ஃபைனான்சியல் அதிக வட்டின்னு போய் பணத்தை போட்டு மொத்தமாக ஓடுறது. அப்போது கண்களை தெளிவாக இருக்கிறவன் என்னை போட சொல்லுங்கள். எனக்கு எத்தனையோ பேர் சொன்னாங்க, ஐயோ அப்படியே அடிச்சு தும்சங்கம், ஒரு கோடி கொடுத்தா ரெண்டு கோடி என்ன எனக்கு வானே வேணாம், ஒரு கோடியும் வேணாம், ரெண்டு கோடியும் வேணாம், அதிக வட்டி எனக்கு வேணாம், I don't வாண்ட்டுன்னு சொல்லிவிட்டு I will rejected the scheme. அந்த ஸ்கீமுக்கு நான் ரிஜெக்ட் பண்ணிட்டேன், போகவே இல்லை. அது கர்த்தருடைய தெளிவான ஐடியாவாக கூட ஐடியா தான் அது. அது அப்போது ஏன் நான் அதை எடுக்கலை அப்படின்னா, அவன் எதுன்னு போயிட்டானான்னு நினச்சி தான் நான் விட்டேன். பட் அது தேவனோட நம்ம கிட்ட வரும்போது அதை அந்த ஐடியாவே தேவன் தந்தது. கண்களை தெளிவாக்குகிறது வேத வசனம். ஸோ ரொம்ப அருமையாக நைன்டீன் எயிட் பார்த்தோம். செம்ம வசனம். Praise the Lord. கண்களை தெளிவாக்குகிறது. அதை சிம்பிளாக நைன்டீன் எயிட்டை சிம்பிளாக சொன்னோன்னா, க கர்த்தருடைய வேத வார்த்தை இருதயத்தை சந்தோஷப்படுத்தி கண்களை தெளிவாக்குகிறது. இதனுடைய ஷார்ட் ஃபார்ம் தான் நைன்டீன் எயிட். ஆமேன்.